வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வீடியோவில் முட்டையில் நிறைந்திருக்கக்கூடிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது முட்டையை வந்து எந்த மாதிரி எல்லாம் இன்டேக்காக நம்ம எடுத்துக்கலாம், எந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, எந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது, அந்த மாதிரிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்த முட்டையை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த வேக வைத்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த முட்டையை வந்து எவ்வளோ நேரம் வேக வைக்கிறது உடலுக்கு நல்லது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேங்க. அந்த முட்டையை வந்து வேக வைத்த முட்டையை நம்ம எடுத்துக்கிறப்ப தோல் மற்றும் சருமத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மிக நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் உற்பத்தியாகி நம்மளோட சருமம் வந்து பார்த்திங்கன்னா பொலிவாகிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமாக அந்த வயதான தோற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வேக வைத்த முட்டைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வேக வைத்த முட்டையில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேக வைத்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கரு, மஞ்சள் கரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதில் இந்த வேக வைத்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கருவில் வந்து பார்த்திங்கன்னா புரதம் வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தரமான புரதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைக்கருவில் மிக அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரு சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கருவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோன்னா சில உயிர் சத்துக்கள் வந்து பார்த்தோன்னா கொழுப்பில் கரையக்கூடிய உயிர் சத்துக்களும் இருக்குது. ஸோ அந்த அந்த உயிர் சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பில் தான் கரையும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுப்புமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து தேவையான அளவு இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மஞ்சள் கருவில் வந்து பார்த்தோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வேக வைத்த முட்டையில் இருக்கக்கூடிய விட்டமின் டி அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எலும்புகளை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வேக வைத்த முட்டையில் கொலின் அப்படின்ற சத்தும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த கொலின்கிற சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூளையை வந்து எப்போவுமே ஆக்டிவாகவும் பிரிஸ்காகவும் வச்சுக்கிறதுக்கு, நம்ம மூளையோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முட்டையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த இரும்பு சத்து வந்து இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. எப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த இரும்பு சத்து வந்து ஆக்சிஜனை வந்து நம்ம உடல் முழுக்க எடுத்து சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேக வைத்த முட்டையில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பார்வையை வந்து மேம்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பாற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி டூ அப்படின்ற சத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தோள்களை, அதாவது ஸ்கின்னை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க இந்த விட்டமின் பி டூங்கிற சத்து வந்து பார்த்தோம்னா. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட கண்களை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த முட்டையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ நம்மளோட இதயம் வந்து பலப்படும், இதயம் இதயம் சம்மந்தமான நோய்கள் வந்து தடுக்கப்படும் அப்படின்ற ஆராய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டிருக்காங்கங்க. அதோடு மட்டும் இல்லாமல்.
செலினியம் அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா செலினியம் வந்து ஒரு ஆக்சிஜனேற்றியாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உயிரணுக்கள் வந்து சேதமாகிறத வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த செலினியம் அப்படின்ற சத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்தோம்னா எலும்புகளுக்கும் பற்களுக்கும் மிகவும் ஆரோக்கியமான ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால் வந்து மிக அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து காலை உணவாக ஒரு நேரம் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையில் நிறைந்திருக்கக்கூடிய அந்த புரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் நமக்கு வந்து பசி உணர்வை வந்து ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முட்டையை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முட்டையில் வந்து எண்பது எண்பது கலோரி சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறைய நிறைய புரதமும் விட்டமினும் இதில் நிறைந்திருக்கிறதுனால weekly two to three days வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த முட்டையில் வந்து ஆறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் வந்து நிறைந்திருக்கு. ஸோ அப்படி நிறைந்திருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம வந்து பீட்ரூட்டு, பீன்ஸு, அதே மாதிரி வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருந்தேன் எந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் நல்லா வேக வைக்கிறேங்கிற பேரில் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைப்பாங்க. அந்த மாதிரி அதிகமாக வேக வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செரிமான செரிமானமின்மை அந்த ப்ராப்ளம் வந்து ஏற்படும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் வேக வைக்கிறது ரொம்பவுமே உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்டு இந்த மாதிரி நிறையா நிறைய விதத்தில் வந்து முட்டையை வந்து இன்டேக்காக எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி நம்ம எடுத்துக்கிறப்ப சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் வந்து எழுபது கலோரி இருக்கும் முட்டையில் வந்து பார்த்தோம்னா. கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணுறப்ப அதில் வந்து ஒரு எண்பது கலோரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி எண்பது கலோரி இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கலோரி வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆம்லேட்டாக எடுத்துக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த முட்டையில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையை எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிட்றதுனால கொழுப்பு அதிகமாகுது, வெயிட் ஏறுதுன்னு நம்ம வந்து நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். பட் ஆனால் அப்படிலாம் கிடையாது. நம்ம எடுத்துக்கிற அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகுது, நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.